ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விமான பயணம் மேற்கொள்ளும் நண்பர்களுக்கும் வெளிநாட்டில் வேலை செய்யும் நண்பர்களுக்கும் ஒரு சில முக்கியமான தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்ல இருக்கிறோம். இப்போ நீங்கள் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வதற்காக, விமான பயணம் மேற்கொள்வதற்காக தமிழகத்தில் உள்ள பல்வேறு விமான நிலையங்களுக்கு வந்து செல்வீங்க. அதில் குறிப்பாக chennai சர்வதேச விமான நிலையத்திற்கு நீங்கள் வந்து சென்றீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்போ இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு அதாவது பாதுகாப்பு நடைமுறைகள்லாம் வந்து வலுவாக வந்து விமான நிலையத்தில் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதனால் பயணிகள், விமான பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் வந்து அவங்களுடைய விமான பயண நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு முன்னதாகவே கொஞ்சம் ஏர்லியராகவே வந்து நீங்கள் வர்றது தான் வந்து ஒரு சிறந்த ஒரு முறையாக இருக்கும். ஏன்னா பாதுகாப்பு நடைமுறைகள்லாம் வந்து இருக்கிறனால. ஸோ இந்த வருகிற 20/8/2024 வரை, ஸோ இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் பயணம் மேற்கொள்பவங்க கொஞ்சம் முன்னாடியே வந்து செல்லணும், ஏர்லியராக வந்து செல்லணும் அப்படின்றது தான் அவங்க சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ விமான பயணம் வந்து மேற்கொள்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்கிறீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட்டோடைய வேலிடிட்டி வந்து தெரிஞ்சிருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த தகவல்கள் கூட வந்து தெரியாமல் இப்போ வெளிநாடுகளுக்கு சென்ற பின்பு அங்கே வந்து பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ணுறதுலாம் சில நண்பர்கள்லாம் சிரமத்தை வந்து எதிர்கொள்கிறாங்க. அதனால் உங்களுக்கு வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து தெரியுமா தெரியாதா அப்படின்றத மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. தெரியாதவங்க அவங்களுடைய பாஸ்போர்ட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ விமான நிலையத்தில் வந்து அதிகாரிகள், சுங்க அதிகாரிகளாக இருக்கட்டும் சரி, இல்லை பாதுகாப்பு அதிகாரிகளாக இருக்கட்டும் சரி, உங்கள்கிட்ட ஏதாவது சோதனைகள் வந்து பண்ணும் பொழுது அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து நம்ம சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும். நம்ம தேவையற்ற பதிலை வந்து கொடுத்தால் அது வந்து சிக்கல்களை வந்து ஏற்படுத்தும். பயணிகளுடைய நலன் கருதியும் மேலும் விமான நிலையத்துடைய பாதுகாப்பு வந்து கருதியும் தான் பல்வேறு பாதுகாப்பு நடைமுறைகள்லாம் வந்து விமானத்தில் வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வெளிநாட்டில் வந்து வேலை செய்பவர்களுக்கு தமிழக அரசாங்கம் தரப்பில் வந்து ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது அயலக தமிழர் நல வாரியத்தில் வந்து உறுப்பினராக வந்து பதிவு செய்வது வந்து உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை வந்து அது வந்து பெற்றுத்தரும். அதனால் இப்போ தமிழ்நாட்டை தவிர்த்து நீங்கள் வெளி மாநிலத்தில் வேலை செய்யும் தமிழராக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடுகளில் வேலை செய்யும் தமிழர்களாக இருந்தாலும் சரி, இந்த அயலக தமிழர் நல வாரியத்தில் ஒரு உறுப்பினராக நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கோங்க. அது ரிலேட்டடாக நம்ம ஏற்கனவே தகவல் வந்து சொல்லியிருந்தோம். இதில் முக்கியமாக இப்போ இந்த வருகின்ற 15 ஆகஸ்ட் 2024 இந்த தேதிக்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா, 15 ஆகஸ்ட் 2024க்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பதிவு செய்வதற்கு எந்த ஒரு கட்டணமே வந்து கிடையாது. இலவசமாகவே பதிவு செய்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் 15/8/2024 அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த அயலக தமிழக நல வாரியத்தில் நீங்கள் பதிவு செய்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டணங்கள் வந்து அவங்க வந்து வசூலிப்பாங்க. அதில் செக் பண்ணால் தெரியும் உங்களுக்கு 200 வந்து உங்களுக்கு கட்டணம் வந்து இருக்கும். ஸோ இதை தவிர்ப்பதற்காக முன்னாடியே வந்து பதிவு செய்து இருக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா குறிப்பாக வெளிநாட்டில் வந்து நீங்கள் பணிபுரிகிறீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு வகையான சலுகைகள், நன்மைகள், அதே மாதிரி காப்பீடு திட்டங்கள், நிறைய நன்மைகள்லாம் அந்த அயலக தமிழர் நல வாரியத்தில் உறுப்பினராக வந்து பதிவு செய்தவர்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. Thank you.